இந்த ஜெட்டு இருக்கே, அந்த ஜெட்டு ஜேடி ஜெட்டு ராணிக்குட்டி அவ்வளோ சேட்டை பண்ணும். இது வந்து நியூட்டன், நியூட்டனை பார்க்குது பாருங்க. இதுவும் அது என்ன ரியாக்ட் பண்ணுது பாருங்க. இது தொட்டால் என்ன பண்ணுது? தட்டி விட்டு கையை பிடிக்குதா? இது தொட்டால் என்ன பண்ணுது பார்ப்போம். பாருங்க, கையை பிடிச்சி அடிக்கிறது. ரெண்டும் ஒரே மாதிரி வந்திருக்கு. ஓ, இந்த ம் இதை பாருங்க லண்டியை. இதில் பெரிய லண்டியாவில் இருக்குது. பெரிய ஆ கையை பிடிச்சி கடிக்குது பாருங்க, கடிக்குது பாருங்க, கடிக்குது. அம்மாடி அம்மாடி, என்ன ஒரு கொலை வெறி உனக்கு என் கை மேலே. தொட்டது குத்தமா, தொட்டது குத்தமா? ஆ ம் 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 ம். சேட்டைக்காரி சேட்டைக்காரி சேட்டைக்காரி, வம்புக்காரி வம்புக்காரி வம்புக்காரி. நீ பெரிய லண்டியாடி, லண்டி பெத்த மகளாடி. ஆ ஆ ஆ ஐயோ, பரண்டிருச்சே பரண்டிருச்சே.